இந்த உலகத்துல பிறந்திருக்க யாருக்குமே துன்பம் நிரந்தரம் இல்ல. கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. ஆனா இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு என்னதான் துன்பங்கள் வந்தாலும் ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போகிற மனப்பக்குவம் உண்டாகும். அப்படி என்ன கதையை தான் சொல்ல போற அப்படின்னு கேக்குறீங்களா? அதை தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதை கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? மலை பிரதேசமான ஒரு இடத்துல துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் ஒரு நாள் காட்டு வழியா இறங்கி கிராமத்துக்கு போலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி போற வழியில கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு யோசிச்ச அவர் ஒரு மரத்துக்கடியில படுத்துட்டு அரை கண் மூடி தியானத்துல இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து அந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞன் ஒருத்தன் மலைத்தேன் எடுக்கிறதுக்காக வரான். அவன் வர வழியெல்லாம் அவனுடைய வறுமை, ஏமாற்றம், இயலாமைன்னு தன் வாழ்க்கைய நினைச்சு புலம்பியபடியே வந்துட்டு இருக்கான். இவனும் சிறிது நேரம் அந்த மரத்துக்கடியில ஓய்வெடுக்கலான்னு வந்து உக்காடுறான். அப்பதான் அந்த மரத்துக்கடியில படுத்துட்டு இருக்க துறவிய பாக்குறான். அவரை பார்த்ததும் இந்த இளைஞனுடைய புலம்பல் இன்னும் அதிகமாயிடுச்சு. உன்னை போல நானும் இருந்திருந்தா இப்படி நிம்மதியா தூங்கிட்டு இருந்திருப்பேன். என்ன செய்யறது, எல்லாம் என் தலைவிதி. அந்த ஆண்டவன் என்ன மட்டும் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாரோ தெரியல. நானும் நல்லவன் தானே, அப்புறம் ஏன் என்னோட வாழ்க்கை மட்டும் இப்படி சோகமாவே இருக்கு? என்னோட வாழ்க்கையில நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. இந்த சாமியார் போல நிம்மதியான வாழ்க்கை நமக்கு எப்பதான் கிடைக்குமோ அப்படின்னு சொன்னபடியே புலம்ப ஆரம்பிச்சான். இந்த இளைஞனின் புலம்பல் துறவியின் காதுகள்ல விழுந்ததும் சட்டுன்னு எந்திரிச்சு உக்காந்து அந்த இளைஞனை பார்த்து, ஏனப்பா உனக்கு என்னதான் பிரச்சனை? எதற்காக இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனது பிரச்சனை என்னவென்று சொல், நானும் தெரிந்து கொள்கிறேன். என்னால் உனது பிரச்சனையை தீர்க்க முடிந்தால் நல்ல தீர்வையும் சொல்கிறேன் அப்படின்னு அந்த துறவி சொன்னதும் இளைஞன் ஓடி வந்து அவர் பக்கத்துல உக்காந்து அவனுக்குள்ள இருக்கும் வேதனைகள், குடும்ப பிரச்சனைகள்னு எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டான். அவனுடைய புலம்பல் அத்தனையும் பொறுமையா கேட்ட துறவி, இளைஞனே, இதுதான் உன் பிரச்சனையோ? உனது பிரச்சனை முழுமையாக தீர வேண்டும் என்றால் இப்பொழுது நான் சொல்லும் இந்த சிறிய கதையை கேள். இந்த கதை போலவே நீயும் நடந்து கொண்டால் உனது எல்லா பிரச்சனைகளும் இன்றே உன்னை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார் அந்த துறவி. ஒரு வயதான ஏழை விவசாயி அவரது கடின உழைப்பிற்கு வரும் சிறிய வருமானத்தில் இருப்பதை வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கென இரண்டு பசுக்களும் இருந்தது. ஒரு நாள் திடீரென்று அவர் வளர்த்து வந்த இரண்டு பசுக்களும் காணாமல் போய்விட்டது. அவர் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அதை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவரை பார்த்து, அடடா, என்ன ஒரு துரதிருஷ்ட நிலை உனக்கு! ஐயோ பாவம், உனக்கென இருந்த இரண்டு பசுக்களும் இப்படி காணாமல் போய்விட்டதே, இனி என்ன செய்ய போகிறாய் என தெரியவில்லை. உனது இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று ஒவ்வொருவரும் கூறினர். அதற்கு அந்த விவசாயி எந்தவித கஷ்டமும் படாமல் மனவேதனையும் அடையாமல் அமைதியாக, இருக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல், எதுவும் நிரந்தரமில்லாத உலகம் இது. அப்படி இருக்க இதற்காக நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? என்னை படைத்த இறைவனுக்கு நன்கு தெரியும் எனக்கென்று எதை கொடுக்க வேண்டும், என்னிடமிருந்து எதை எடுக்க வேண்டும் என்று. அப்படி இருக்க நான் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று நிதானமாக கூறினார். அதனை கேட்ட அக்கம் பக்கத்தினர் எதுவும் சொல்லாமல் மௌனமாக அங்கிருந்து கலைந்து சென்றார்கள். இரண்டு நாட்கள் கழிந்தது. காணாமல் போன அவருடைய இரண்டு பசுக்களும் மேலும் இரண்டு பசுக்களுடன் அவரை தேடி வந்துவிட்டன. உடனே அதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவரை பார்த்து, பரவாயில்லையே, இரண்டு பசுக்களும் காணாமல் போயிருந்தது, இப்பொழுது உனக்கு நான்கு பசுக்களா? உனக்கு நல்ல அதிர்ஷ்ட யோகம்தான் போ என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். அதற்கும் அந்த விவசாயி, ஆஹா, அதிர்ஷ்டம் கிடைத்ததே என்று சந்தோஷப்படவில்லை. எல்லாம் இறைவன் செயல் என்றே கூறினார். இதுபோல் அவர் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாம் இறைவன் செயல் என்றே கூறுவார். அதனால் மன நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அவருக்கு கிட்டியது. இப்போது நான் கூறிய கதையில் இருந்து நீ கற்றுக்கொண்டது என்ன? ஏதேனும் புலப்படுகிறதா இல்லையா அப்படின்னு அந்த துறவி கேக்குறாரு. அதை கேட்ட அந்த இளைஞனோ, அப்படின்னா ஐயா, நமக்கு வர கஷ்டத்துக்கு பின்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு நல்லது இருக்குமா என்ன அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட கேக்குறான். அதை கேட்ட அந்த துறவியோ, ஆம், நிச்சயம் இருக்கும். நீ இப்பொழுதே வறுமையில் கஷ்டப்பட்டால்தான் அதற்கு பிறகு வறுமை வந்தாலும் உன்னால் தாங்க முடியும். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் துன்பம் ஒரு நல்ல பாடத்தையும் அறிவையும் திறமையையும் கற்றுத்தருகிறது. ஒருவேளை நீ சுகமாக வயிறு நிறைய உணவுடன் வாழ்ந்தால் பிற்காலத்தில் வரும் வறுமையை உன்னால் தாங்க முடியுமா என்ன? அதற்காக தான் இறைவன் எல்லோருக்கும் பிற்காலத்தில் வருகின்ற துன்பத்தை தாங்குவதற்காக நம்மை இப்பொழுதே பலப்படுத்துகிறார். இந்த பலத்தால் எதையும் தாங்கும் சக்தி உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ இந்த துன்ப பயிற்சியில் இருந்தே ஆக வேண்டும். யாரும் இந்த உலகத்தில் துன்பப்படாமல் இல்லை. நீ என்ன நினைக்கிறாய்? நான் அனைத்தையும் துறந்து விட்டதால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்றா? இல்லை. தனிமை மற்றும் பாதுகாப்பின்மை, பசி மற்றும் எந்த நேரத்தில் எனக்கு ஆபத்து வரும் என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் என் இறைவனை சரணடைந்து விட்டதால் அது பற்றி கவலை எனக்கு இல்லை. ஆகையால் நடப்பதையெல்லாம் மகிழ்ச்சியோடு கவலை இல்லாமல் துன்பத்தை ஏற்று வாழ்கிறேன். நீயும் உனது துன்பத்தை இறைவனிடம் கொடுத்துவிட்டு நிம்மதியாக வருகின்ற இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்று வாழு. அப்படி ஒரு முறை வாழ பழகிக்கொண்டால் அதுவே உனக்கு இன்பமான மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கையாய் மாறிவிடும். இதுவே உனக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனுக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த இளைஞனும் துறவி சொன்ன விஷயங்களை யோசிச்சு பாக்குறான். அந்த விவசாயி ஏன் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரியான மனநிலைமையில இருந்தாரு அப்படிங்கிற கேள்வி அவனுக்குள்ள எழும்போது அவனுடைய வாழ்க்கைய அவன் மெல்ல மெல்ல புரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். ஏன்னா அந்த விவசாயியோட மனநிறைவான வாழ்க்கைக்கு காரணம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கெட்ட நாள் நல்ல நாள் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாள்லையும் நமக்கு மறைமுகமா இறைவன் பல பாடங்களை உணர்த்திக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற நன்மைகளும் தீமைகளும் ஒரு நாணயத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பக்கங்கள் மாதிரி. அந்த இரண்டுமே நம்ம வாழ்க்கையில சமமா தான் இருக்கு. நாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மாறுபட்டதா தான் இருக்கும். ஒரு சில நாள் நமக்கு நன்மைகளும் ஒரு சில நாட்கள் நமக்கு கஷ்டங்களும் ஏற்படலாம். நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கிற நன்மைகள் எப்படி நிரந்தரம் இல்லாததோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்களும். இன்னைக்கு பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்க நாம நாளைக்கு பலவித நன்மைகளை அனுபவிக்க நேரிடும். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில கஷ்டங்களும் சோகங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும்? நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில நாளைக்குன்னு ஒண்ணு இருக்கிறத எப்போதும் நாம மறக்க கூடாது. நம்பிக்கையோடு நாளை விடியலை சந்திச்சா நம்ம வாழ்க்கை எப்போதுமே நன்மையாக தான் இருக்கும். நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டை சுவாரஸ்யமாகவும் துணிவோடவும் விளையாண்டா நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நம்மளை பாதிக்கவே பாதிக்காது. துன்பம் வரும்போது எப்படி துவண்டு போக கூடாதோ அதே போலதான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒண்ணு வரும்போது அந்த நிலைமையிலையும் தலைகால் புரியாம ஆடவும் கூடாது. யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். நல்ல எண்ணங்களோடு இருந்தா நல்ல விஷயங்களும், கெட்ட எண்ணங்களோடு இருந்தா கெட்ட விஷயங்களும் தான் நடக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பெருசா எடுத்துக்காம, விமர்சனங்கள் செய்யாம, எல்லாம் இறைவன் செயல் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற சுகம் துக்கம் இது இரண்டுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதுதான். இந்த ஒரு சூட்சுமத்தை உணர்ந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை எப்போதும் பிரகாசமா இருக்கும். நன்மை தீமை இது இரண்டையும் பக்குவத்தோட ஏற்றுக்கிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை எப்போதுமே பிரகாசமா இருக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.